بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم، صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من أكرم العلماء فقد أكرمني، ومن أكرمني فقد أكرمه الله، ومن أكرمه الله فقد دخل الجنة، كما قال صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் நிறைந்த உலமா பெருமக்களே, வந்திருக்கக்கூடிய பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்முடைய இளம் உலமாக்கள் வரசத்துல் அன்பியா என்ற அடிப்படையில் பல சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் கூட 2013இலிருந்து இதுவரைக்கும் பட்டம் பெற்ற இளம் உலமாக்களுக்கு கண்ணியம் செய்யும் முகமாக இன்று ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடுகள் செய்து நாமெல்லாம் அதில் கலக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி வைத்தானே, அவனுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. கண்ணியத்திற்குரியவர்களே, சுருக்கமான முறையில் என்னுடைய தலைமை உரையை நான் முடிக்கின்றேன். ரப்புல் ஆலமீன் நம்மை பிரியப்படுவதே இஹ்லாஸோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகின்றான். தூய்மையான எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நம்மை ஆசைப்படுகின்றான். நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் அல்லாஹ்வுக்கென்றே எண்ணம் இருக்க வேண்டும். தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஜகாத்தாக இருந்தாலும், ஹஜ்ஜாக இருந்தாலும், இன்னும் பிற வணக்கங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கென்றே அந்த அமல் இருக்க வேண்டும். அந்த அமலில் கலப்படம் ஏற்பட்டு விட்டால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. உதாரணமாக தொழுகையில் நிற்கிறோம். நிற்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் மாறுது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சபையில் அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய பயம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் உங்களுடைய சபையை விட்டு வெளியேறிவிட்டால் அந்த பயம் போய் உலகத்துடைய ஆசைகள் தானே வருகின்றது என்று கேட்ட நேரத்தில், நீங்கள் உலகத்தில் தானே இருக்கின்றீர்கள், அந்த ஆசை ஏற்படும், இருந்தாலும் அந்த ஆசை ஏற்படாமல் நாம் நம்முடைய உள்ளத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். ஒரு அரபி வருகின்றார், காட்டரபி வருகின்றார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருகின்றார். யா ரசூலல்லாஹ், நான் தொழுகின்ற நேரத்தில் எண்ணங்கள் மாறுகின்றது, என்ன செய்வது என்று கேட்டாங்க. அப்ப ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, எண்ணம் மாறாமல் நீ தொழுக வேண்டும் என்று சொன்னாங்க. எந்த எண்ணங்களும் வரக்கூடாது, உலகத்துடைய ஆசைகள் வந்துவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அலியே, நீ உலகத்துடைய ஆசைகள் இல்லாமல் தொழுது விடுவாயா என்று கேட்டாங்க. யார்கிட்ட கேட்டாங்க சொல்லுங்களேன்? அது அலி ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அலி ரலியல்லாஹு எப்படிப்பட்டவங்க என்று சொன்னால், தொழுகையில் நின்று விட்டால் உள்ளத்தோடு தொழுகுவார்கள். பறவைகள் எல்லாம் மரம் என்று பறவைகள் உட்காருமா, அந்த அளவுக்கு ஆடாமல் அசையாமல் ஒரே தியானத்தோடு அவர்கள் தொழுவாங்க. எதிரிகள் எல்லாம் அலி தொழுகின்ற நேரத்தில், அலி ரலியல்லாஹு தொழுகின்ற நேரத்தில் அம்புகளை எய்தால் தொழுகை முடித்து பார்த்தால் பல அம்புகள் பாய்ந்திருக்கும். என்ன அந்த அளவுக்கு ஓர்மையோடு இருந்தவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா. அலி ரலியல்லாஹுடைய தாய் பேர் பாத்திமா. அந்த பாத்திமா படிக்கின்றார்கள். உண்மையிலே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு யாரும் போர் செய்து வெற்றி கண்டதே ஒருவரும் இல்லை. அந்த வீரத்தில் சிறந்தவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா. அப்ப அந்த பாத்திமா படிக்கின்றார்கள், சம்மத்தினி ஹைசி சம்மத்தினி, என்னுடைய மகன் இருக்கின்றாரே, அவர் ஒரு சிங்கத்தை போன்றவர். அது எப்படிப்பட்ட சிங்கம்? கல்லைசி காபாத்தின் கரீஹி மந்தரா, காடுகளிலே கர்ஜித்துக் கொண்டிருக்கூடிய சிங்கத்தை போன்றவர். ஆனால் ஹுவல் புகாவு ஃபில் மெஹராபி லைலா, தொழுகக்கூடிய இடத்திற்கு சென்று விட்டால், தக்பீர் கட்டிவிட்டால் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அழுது கொண்டிருப்பார். ஹுவல் ஃபி யௌமி ஸிஹாம், போருக்கு சென்றால் வெற்றியோடு திரும்புவார் என்று யார் ஃபாத்திமா படிக்கின்றார்கள், அலி அல்லாஹ்வுடைய தாய். அப்படி அது அலி அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு இறையச்சத்து இருக்கின்ற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஹஜ்ரத் அலியே, நீ ஓர்மையோடு தொழுது விட்டால் யமன் நாட்டிலிருந்து எனக்கு ஒரு சன்மானம் கொடுப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள், அந்த சன்மானம் உனக்கு நான் கொடுக்கின்றேன் என்று ஹஜ்ரத் அலி அல்லாஹ் சொன்னாங்க. ரெண்டு ரக்கா தொழுதுறாங்க. தொழுது முடிச்ச உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஓர்மையா தொழுதையா? இரண்டு ரக்கா தொழுதுட்டேன், அத்தகைய ஏன் வந்துருச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சன்மானத்தை கொடுக்கிறேன்னு சொன்னாங்களே அப்படிங்கிற ஞாபகம் வந்து விட்டது என்று சொன்னாங்க. இப்ப எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் தொழுகையில் சைத்தான் நம்மை விடமாட்டான். அதற்காக வேண்டித்தான் தொழுகை இரண்டு ரக்கா தொழுகை முடிந்து விட்டால் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், யா அல்லாஹ், நிலையில் ஏற்பட்ட குறை, ருக்கூவில் ஏற்பட்ட குறை, சுஜூதில் ஏற்பட்ட குறை, கியாமில் ஏற்பட்ட குறையை நீ மன்னித்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று ஹதீஸில் வருகின்றது. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி நாம் ஓர்மையோடு தொழுக வேண்டும், இஸ்திக்ஃபார்கள் செய்து கொள்ள வேண்டும். இந்த உலமாக்கள் இன்று கௌரவப்படுத்துகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யார் ஆலிமை கண்ணியப்படுத்துகின்றார்களோ என்னை கண்ணியப்படுத்தியவர் போல், என்னை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தியவர்கள். அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தினால் சொர்க்கம் அவர்களுக்கு வாஜிப் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் கடைசி வரைக்கும் உலமாக்களை கண்ணியப்படுத்துகின்ற சபையில் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. எந்த நேரத்திலும் நாம் வலிமார்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அப்ப யார் வலிமார்களை பெரியவர்களை கண்ணியப்படுத்தவில்லையோ அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில அவர்களை இழிவுபடுத்தி விடுவான். வாழ்க்கையில அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுவான். யார் வலிமார்களையும் பெரியவர்களையும் அறிஞர்களையும் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் என்று ஹதீஸில் வருகின்றது. அதனால் இந்த ஒரு சிறப்பான வரசத்துல் அன்பியா ஏற்படுத்திய இந்த உலமாக்களுடைய சேவை அல்லாஹ் மக்பூலாக்கி வைப்பானாக. பட்டம் பெற்ற அத்தனை ஆலிம்களுடைய ஹிதுமத்தை அல்லாஹ் மக்பூலாக்கி வைப்பானாக. வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத்தை தந்தல்வானாக என்று துஆ செய்தவனாக என் தலைமை உரையை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.